வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் பேச போவது இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு மோசடி கும்பல் தொடர்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மிகவும் அவசியமும் அவசரம் ஆனதுமான இந்த செய்தி பல பேரிடம் போய் சேர வேண்டும் என்பதே எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைய இந்த காணொலி அமைந்து வரப்போகிறது. நீங்களும் ஏமாறக்கூடாது என்பதற்காகவும் உங்களது அயலவர்கள் ஏமாறக்கூடாது என்பதற்காகவும் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். முடிந்தவரை உங்களது உறவினர்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சமூக வலைத்தளம் ஊடாகவும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எம் இனத்தவர்கள் குறிவைத்து இதனால் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், கடந்த ஒரு சில நாட்களாக montreal பகுதியிலே பல்வேறுபட்ட சங்கிலி அறுப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நகை பிரியர்களாக இருப்பார்கள் என்பது எல்லோருமே அறிந்த ஒரு விடயமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஈழத்தமிழர்களை குறிவைத்து அவர்களை நோக்கி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஒரு அவதானிப்பு மேற்கொள்வதற்காக இந்த காணொளி உருவாக்கப்பட்டிருக்கிறது. எம்மவர்கள் மத்தியிலே உலா வருகின்ற ஒரு சில அரபு மொழி பேசுகின்ற நபர்கள் அவர்கள் வாகனங்களிலே வந்து உங்களை அவதானித்து விட்டு செல்கிறார்கள். பின்னர் நீங்கள் தனியாக வீதிகளில் பயணிக்கின்ற போதோ அல்லது உங்கள் வீடுகளின் முன்னால் நின்று துப்புரவு செய்து கொண்டிருக்கின்ற போதோ அல்லது நீங்கள் வேலைக்கு செல்கின்ற போதோ உங்களை அணுகுகிறார்கள். அணுகி இருவர் ஒரு காரிலே வருகிறார்கள். ஒரு ஆண் வாகனம் ஓட்டுபவராக இருக்கிறார், பெண் பின் சீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அந்த பெண்ணுக்கு மூன்று தங்கப்பற்கள் இருக்கின்றன. அந்த பெண் இறங்கி வந்து உங்களிடம் ஒரு விலாசத்தை கேட்கிறார். இந்த அட்ரஸுக்கு நாங்கள் எப்படி செல்ல வேண்டும் என்பது போன்று கேட்கிறார். வேல்மார்ட் இதிலிருந்து எவ்வளவு தூரம் என்பது போன்று கேட்கிறார். ஒரு விலாசத்தை தெரிவித்து இந்த விலாசம் எங்கே இருக்கிறது என்பது போன்று உங்களிடம் கேட்பார்கள். நீங்கள் அவ்வாறு இந்த விலாசம் இந்த இடத்தில் தான் இருக்கிறது என்று சொல்ல ஆயத்தமாகின்ற போது உங்கள் கழுத்தில் இருக்கின்ற தங்கச் சங்கிலி அறுக்கப்பட்டுவிடும். அல்லது உங்களுக்கு ஒரு விதமான மயக்க மருந்து திரவம் உங்கள் மீது வீசப்பட்டு உங்களிடம் இருக்கின்ற பொருட்கள் யாவும் சூறையாடப்பட்டு விடுகின்றன. ஒரு மிக மிக மெல்லியதான ஒரு வாசனை வரக்கூடிய ஒரு திரவியம் உங்கள் மீது பூசப்பட்டு நீங்கள் மயக்கமடைகின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் மயக்கம் அடைந்து விட்டவுடன் உங்களிடம் இருக்கின்ற தங்கச் சங்கிலிகள், கைத்தொலைபேசிகள், ஹேண்ட்பேக் போன்றன அபகரித்து செல்லப்படுகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் மிக அண்மையிலே அதிகரித்து காணப்படுகின்றன. உங்களுக்கு தெரியாதவர்கள் உங்களை மறைத்தாலோ அல்லது உங்களுக்கு உங்களை மறைத்து இந்த விலாசம் எங்கே என்று கேட்டாலோ தயவு செய்து எவர்களுடனும் பேசாது நீங்கள் விரைவாக உங்கள் வீட்டுக்குள் சென்று கொள்வது உங்களை பாதுகாப்பு தரும் என்பதை கருத்திலே கொள்ளுங்கள். அது தவிர இன்று எனது தந்தையின் பிறந்த தினம், இன்று எனது பிறந்த தினம் இவ்வாறு தெரிவித்து உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு தருவது போன்று அவர்கள் உங்களிடம் வருவார்கள். உங்களிடம் ஒரு தங்க மாலையை உங்கள் கழுத்திலே மாட்டுவது போன்று அதனை மாட்டுவதற்கு முற்படுவார்கள். அதில் இருந்து வெளிப்படுகின்ற ஒரு வகையான வாசனை திரவியம் உங்களை மூர்ச்சி அடைய வைக்கும், உங்களை சுயநினைவு இழக்க வைக்கும். இப்படியாகத்தான் பல்வேறுபட்ட திடுக்கிடும் சம்பவங்கள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அவை தொடர்பாக மிக மிக கவனமாக இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர உங்கள் வீட்டுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வருகிறது. உங்கள் தொலைபேசி அழைப்பில் நீ தொடர்பு கொள்பவர், நான் இந்த அலுவலகத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொள்கிறேன், உங்களிடம் இவ்வளவு பணம் நீங்கள் உடனடியாக கட்ட வேண்டும் என்று தெரிவிப்பார்கள். நீங்களும் ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு கிரெடிட் கம்பெனிக்கோ அல்லது ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கோ பணம் கட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்தால் உங்கள் மைண்டில் ஓடும், ஆம் நாம் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது என்று. எனவே அவர்கள் சொல்வார்கள், உங்களை கைது செய்ய போகிறோம், போலீஸ் வந்து கொண்டிருக்கிறது. அப்படியாக உங்கள் மூளையை செலவு செய்கின்ற வகையில் அவர்கள் கதைப்பார்கள். நீங்கள் அவர்களால் ஈர்க்கப்பட்டு பணத்தினை வங்கியிலே வைப்பெடுப்பதற்கு செல்பவராக இருப்பீர்கள். ஒரு சிலர் மிக ஸ்மார்ட்டாக வேறு பக்கமாக சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். ஒரு சிலர் இவ்வாறு வங்கிகளிலே பணத்தை வைப்பிலிட்டிருக்கிறார்கள். அது தவிர உங்களது வீட்டில் இருக்கின்ற கணனியிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, அந்த கணனியை நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்வார்கள். எனவே நீங்களும் அதற்கு உடன்பட்டு உங்கள் கணனிக்கு அவர்கள் ஒரு பாஸ்வேர்ட்டை அனுப்புவார்கள். அந்த பாஸ்வேர்ட்டை நீங்கள் என்டர் பண்ணியவுடன் அவர்கள் உங்கள் கணனிக்குள் வந்து விடுவார்கள். உங்கள் கணனிக்குள் வந்து அவர்கள் தேடுவது உங்கள் வங்கி கணக்கு எங்கிருக்கிறது, உங்களிடம் இந்த கணனியில் எந்தெந்த இமெயில்கள் இருக்கின்றன என்பது தொடர்பாக அவர்கள் ஆராய்ச்சிகளை செய்து உங்களது இமெயிலையும் உங்கள் வங்கி கணக்கையும் அவர்கள் ஹைக் பண்ணி விடுவார்கள். அதன் மூலமாக உங்களிடம் இருக்கின்ற பணங்கள் அவர்களிடம் போய் சேர்ந்துவிடும். அது தவிர உங்களுக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து உங்கள் கிரெடிட் கார்டு எண்ணை கேட்பார்கள். அவற்றை நீங்கள் கொடுத்து விட்டால் உங்கள் கிரெடிட் கார்டில் இருக்கின்ற பணங்கள் யாவும் மோசடி செய்யப்பட்டு எடுக்கப்பட்டுவிடும். அது தவிர போஸ்ட் கனடாவில் உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கிறது, அந்த பார்சல் இப்பொழுது இந்த இடத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு லிங்க் உங்கள் போனுக்கு வரும். நீங்கள் அந்த லிங்கை அமர்த்தியவுடன் உங்கள் போன் ஹேக் செய்யப்படுகிறது. அது தவிர இன்னும் ஒரு வகையான ஒரு செயற்பாடு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு வந்திருக்கிறது அல்லது உங்களுக்கு ஒரு இ டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு பணத்தை, குறிப்பிட்ட பணத்தை அனுப்பி இந்த பணத்தை உடனடியாக உங்கள் வங்கியில் வைப்பிலிடுங்கள் என்று சொல்வார்கள். நீங்கள் அவர்கள் அனுப்பியிருக்கின்ற அந்த குறியீட்டை உங்கள் போனிலே ஓப்பன் பண்ணியவுடன் அவர்கள் உங்கள் கணக்கிற்குள் வந்து விடுவார்கள். ஒரு சில குறிப்பிட்ட அமௌண்ட் உங்கள் வங்கிக்கு அனுப்பப்படும். அதாவது நூறு டாலரோ நூற்றி இருபத்தைந்து டாலரோ தான் அவர்கள் அனுப்புகின்ற இ டிரான்ஸ்ஃபராக இருக்கும். நீங்கள் ஒரு நூறு நூற்றி இருபத்தைந்து டாலருக்கு ஆசைப்பட்டு அவற்றை நீங்கள் எடுக்கின்ற வேளையில் உங்களது வங்கியில் இருக்கின்ற முழு பணத்தையும் அவர்கள் சூறையாடி விடுவார்கள். எனவே இவை தொடர்பாக சற்று அவதானமாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது தவிர உங்கள் வீடுகள் அவதானிக்கப்பட்டு உங்கள் வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்கள் என்பதை கருத்திலே கொண்டு உங்கள் வீட்டுக்கு தொலைபேசி வழங்குனர் போன்று வருபவர்களும் அல்லது ஏதாவது ஒரு பொருளை டெலிவரி செய்ய போகிறேன் என்று வருபவர்கள் போன்றும் பலர் இப்பொழுது வீடுகளுக்குள்ளே நுழைய முற்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு வருபவர்கள் தொடர்பாக மிகுந்த அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் தனியே வீட்டில் இருக்கிறீர்கள், யாரும் உதவிக்கு இல்லை என்றால் தயவு செய்து உங்கள் கதவினை திறக்காதீர்கள். வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு நான்கு ஐந்து பேர் வீட்டில் இருப்பது போன்று கதையுங்கள். அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவருக்கு தொலைபேசி எடுத்து இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது, எனவே என்னை தயவு செய்து காப்பாற்றுங்கள் என்று தெரிவிங்கள். அல்லது அவசர தொலைபேசி இலக்கம் இருக்கிறது, நைன் ஒன் ஒன்னுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி எமர்ஜென்சி I need help என்று மட்டும் சொல்லுங்கள். இவ்வாறு சொல்கின்ற வேளையில் போலீசார் உடனடியாக உங்களை தொடர்பு கொள்வார்கள், அவர்கள் உதவிக்கு வருவார்கள். எனவே தயவு செய்து உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது தவிர நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்கின்ற வேளையில் நீங்கள் இதுவரை கண்டிராத கார்கள் உங்கள் வீதிகளிலே தரித்து நிற்கிறதா அல்லது யாரேனும் நபர்கள் உங்களை கண்காணிக்கிறார்களா என்பதை பார்த்துவிட்டே செல்லுங்கள். இவ்வாறு செல்வதன் மூலம் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அது தவிர அதிகப்படியான தங்க நகைகளை வீட்டிலே வைத்திருக்காதீர்கள், பணங்களை வீட்டிலே வைத்திருக்காதீர்கள், வங்கிகளிலே வைத்திருங்கள். அல்லது உங்களோடு பணங்களை எடுத்து சென்று விடுவது ஒரு வகையில் உங்களுக்கு அவை பாதுகாப்பு என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். அது தவிர யார் என்று தெரியாத நபர்களோடு தொலைபேசி பேசாதீர்கள். யார் என்று தெரியாத நபர்கள் எம்மவர் எம்மொழி பேசுபவர்கள் மூலம்தான் பல்வேறுபட்ட திருட்டுக்கள் நடைபெறுகின்றன. உங்களை அவதானித்து இவர்கள்தான் இந்த வீட்டில் இவ்வளவு பணம் இருக்கிறது, இந்த வீட்டில் இவ்வளவு நகை இருக்கிறது, இவ்வளவு செய்வார்கள் என்பதெல்லாம் எம்மவர்களாலே மற்றவர்களுக்கு சொல் அறிவுறுத்தப்பட்டு அவர்கள் இங்கே வந்து இந்த இந்த கொள்ளைகளில் ஈடுபடுகிறார்கள். எனவே தயவு செய்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நான் குறிப்பிட்ட இத்தனை சம்பவங்களையும் உங்கள் கருத்திலே கொண்டு நீங்கள் செயற்பட வேண்டும். இந்த செய்திகள் மற்றவருக்கும் போக வேண்டும். தயவு செய்து உங்கள் முகநூல் பக்கமாக, உங்கள் சமூக ஊடகம் பக்கமாக உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இவற்றை அறியப்படுத்துங்கள். அது தவிர இந்த ஆலயங்களில் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட கொள்ளைகள், ஆலய பகுதிகளுக்குள் எம்மவர்கள் நகைகளை அணிந்து செல்வதை ஒரு ஃபேஷனாக வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு நீங்கள் அணிந்து செல்கின்ற நகைகள் அவதானிக்கப்பட்டு உங்கள் பின்னால் வருகை தருகின்ற அவர்கள் உங்களுக்கு தெரியாமலே மக்களோடு மக்களாக நெரிசல்களை ஏற்படுத்தி உங்கள் மத்தியிலிருந்து அந்த பணத்தினை பிடுங்கி செல்கிறார்கள் அல்லது உங்கள் தங்க நகைகளை கொள்ளையடித்து செல்கிறார்கள். எனவே அவர்கள் தொடர்பாகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது தவிர உங்கள் கார்களிலே தேவையற்ற விதமான பணம், நகை மற்றும் கைக்கடிகாரங்கள் போன்றவற்றை உங்கள் கார்களில் விட்டு வராதீர்கள். அல்லது உங்களது கைப்பை கார்களிலே விட்டு வராது. ஒரு சில பேர் பைகளிலே எதுவும் இருக்காது, ஆனால் அவற்றை காரிலே விட்டு வருவீர்கள். அந்த ஒரு சின்ன ஒரு கைப்பைக்காக உங்கள் கார் உடைக்கப்பட்டு அந்த கைப்பை திருடப்படும். அல்லது மடிகணனிகளை உங்கள் வாகனத்திலே விட்டு வந்தால் கதவுகள் உடைக்கப்பட்டு அந்த மடிகணனிகள் திருடப்படுகின்றன. எனவே இவை தொடர்பாக மக்களை விழிப்புணர்வாக இருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.